வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். வினாத்தாள் முறைகேடு கல்வி அமைச்சு மேற்கொண்டுள்ள முக்கிய தீர்மானம். கடற்கரைகளை தூய்மைப்படுத்தும் நடவடிக்கையில் கடற்படையினர். கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல். இஸ்ரேல் மீது 8 ஏவுகணைகளை ஏவிய ஹெஸ்புல்லா அமைப்பு. இனி விரிவான செய்திகள். அண்மையில் நடந்து முடிந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையினை மீண்டும் நடத்தாதிருக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பகுதி 1 வினாத்தாள்களில் 3 வினாக்கள் கசிந்தமை குறித்து ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு இந்த பரிந்துரையினை முன்வைத்துள்ளது. கல்வி, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் கசிந்ததாக கருதப்படும் கேள்விக்கான புள்ளிகளை முழுமையாக வழங்குவதற்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கைகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட்டு பெறுபேறுகள் வெளியிடப்படும் என கல்வி, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சின் செயலாளர் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதனிடையே தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துவது மாணவர்களின் மனநிலையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் குறித்த நிபுணர் குழு பரிந்துரைத்துள்ளது. அத்துடன் மீண்டும் பரீட்சை நடத்தப்படுவதன் மூலம் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பாடசாலை சமூகத்திற்கு பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் எனவும் அந்த குழு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. அண்மையில் நடந்து முடிந்த புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் பகுதியின் சில கேள்விகளை ஒத்த வினாத்தாள் சமூக ஊடகங்கள் ஊடாக பகிரப்பட்டதாக பெற்றோர்களினால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் மற்றும் ஆசிரியர் ஒருவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச கடற்படை தினத்தை முன்னிட்டு கடற்படையினரால் கரையோர பகுதிகளில் தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. கடலில் எறியப்படுகின்ற பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் கழிவுகளை அகற்றி கடற்கரைகளை பாதுகாக்கும் நோக்கில் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாட்டில் உள்ள அனைத்து கடற்கரைகளையும் தூய்மைப்படுத்தும் நடவடிக்கையில் கடற்படையினர் ஈடுபட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. நாட்டுக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளில் 21.6% இந்தியாவில் இருந்தே வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 99,955 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி இந்தியாவிலிருந்து 21,607 பேர் பிரவேசித்துள்ளனர். பிரித்தானியாவிலிருந்து 7,496 பேரும், ஜெர்மனியிலிருந்து 6,551 பேரும், சீனாவிலிருந்து 6,640 பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அதற்கமைய இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 14,62,000 623 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளனர். நாட்டின் தென்கிழக்கு கடற்பகுதியில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த பகுதியில் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றானது மணித்தியாலத்திற்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். எனவே மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலின் நகரம் ஒன்றை இலக்கு வைத்த ஹெஸ்பொல்லா அமைப்பினரால் 8 ஏவுகணைகளை ஏவப்பட்டுள்ளன. எனினும் குறித்த தாக்குதலினால் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் இஸ்ரேலின் பல பகுதிகளில் தொடர்ந்தும் ஹெஸ்பொல்லா அமைப்பினரினால் தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.